Hey guys, welcome back to the P S Farmers YouTube channel. நான் உங்கள் பிஎஸ் பெரியார். ஸோ இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஆடுகளுக்கு கழிச்சலுக்கு என்ன மருந்து, அதுக்கு வந்துட்டு ஒரு ஜஸ்ட் சீக்கிரமாக உபயோகப்படுத்துகிற மாதிரியான ஒரு மருந்து வந்துட்டு வீட்டில் இருந்துக்கிட்டே பண்ணுற மாதிரி வந்துட்டு ஒரு மருந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி அந்த அதுக்கான வீடியோ தான், ஓகேங்களா. இந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மூணு பொருள் தேவைப்படும், ஓகேங்களா. அது என்ன அது அப்படிங்கிறத பற்றி வீடியோக்குள்ளே போய்ட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புது வீடியோ சேர்ச்ச வந்து அப்படி மறக்காம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஆல்சோ அதேமாதிரி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆடுகளுக்கு கழிச்சல் அப்படின்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கேட்குறதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா டேப்லெட்டு, ஓகே, இது நல்லாவே கேட்கும். இயற்கை மருத்துவத்தில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னாலும் வீட்டில் இருக்கக்கூடிய சில பொருட்களை வச்சு நீங்கள் ஈஸியாக வந்துட்டு கட்டுப்படுத்திடலாம். அதாவது கழிச்சல் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இப்போ வந்துட்டு ஆடு கழியுதுன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அப்போவே வந்துட்டு உடனே வந்துட்டு இந்த வைத்தியத்தை நீங்கள் பண்ணுங்கள். இதுக்கு வந்துட்டு தேவையான பொருள் என்ன அப்படின்னா ஒரு ரெண்டு பல் வந்துட்டு வெங்காயம், அதாவது சின்ன வெங்காயமாக இருந்தால் ரொம்பவே நல்லது. சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம் பல் சைஸ் இருக்குல்ல, ரெண்டு பல் அது. அடுத்தது ஒரு ரெண்டு பல் பூண்டு எடுத்துக்கோங்க அதேமாதிரி, ஓகேங்களா. அதேமாதிரி ஒரு பத்து கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலை உருவிக்கோங்க. ஒரு நூறு கிராம் வந்துட்டு கருப்பட்டி வந்துட்டு சேர்த்துக்கோங்க. கருப்பட்டி, அதாவது கருப்பட்டி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, நூறு கிராமு. இது இது எல்லாத்தையும் வந்துட்டு பார்த்திங்கன்னா அதாவது ஒரு ரெண்டு ரெண்டு சின்ன வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு, ஒரு நூறு கிராம் வந்துட்டு பார்த்திங்கன்னா கருப்பட்டி, இது மூணுத்தையும் வந்துட்டு பார்த்திங்கன்னா அரைச்சிக்கோங்க. நல்லா மிக்சியில் போட்டோ இல்லை அம்மியில் வந்து அரைச்சிட்டிங்கன்னா தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். அரைச்சிங்கன்னா ஒரு லைட்டாக பேஸ்ட்டு மாதிரி கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும். அதை எடுத்துட்டீங்க அப்படின்னா அதை வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆடுகளுக்கு அந்த அது கூட வந்துட்டு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் ஒரு நூறு கிராம் உப்பு சேர்த்து அரைச்சிக்கிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது இது வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா ஆ ஆடுக்கும் சரி இல்லை மாடுக்கும் சரி, மாடுக்கும் கொடுக்கலாம், ஓகேங்களா. நல்லா நாக்கை பிடிச்சி இழுத்து வெளியே இழுத்து அந்த நாக்கில் வந்துட்டு நல்லா வச்சு தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா உமிழ்நீரோடு சேர்ந்து ஒரு அது உள்ளே போயிடும், ஓகேங்களா. இது வந்துட்டு ஒரு வேலைக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் உருண்டை சைஸ் எடுத்து இதேமாரி வந்து தேய்ச்சி கொடுக்கணும். ஒரு நெல்லிக்காய் சைஸ், ஓகேங்களா. சின்ன ஆடாக இருந்தால் சின்ன நெல்லிக்காய் சைஸு, பெரிய ஆடாக இருந்தால் பெரிய நெல்லிக்காய் சைஸு, ஓகேங்களா. மாடாக இருந்தால் ஒரு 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 ரெண்டு நெல்லிக்காய் சைஸு, ஓகேங்களா. இந்த மாதிரி இது வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு க நாக்கில் வச்சு தேய்ச்சி வர்றது ஒரு வேலை, ஓகேங்களா. அடுத்தது இன்னொரு வேலை வந்துட்டு பார்த்திங்கன்னா உள்ளுக்கு வாய்க்கு உள்ளேயே வந்துட்டு கொடுக்கணும். ஒரு உருண்டை எடுத்து தேய்க்காமல் அப்படியே வாய்க்குள்ளே வந்துட்டு தள்ளி விட்டுறணும். இது ஒரு வேலை. காலைல கொடுத்தீங்கன்னா அப்படி கொடுங்க தேய்ச்சி, மதியானம் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு உருண்டையாக வந்துட்டு கொடுங்க, ஓகேங்களா. அப்போ இப்படி தான் வந்துட்டு கொடுக்கணும். இது ஒரு விஷயம். இதில் இதில் ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா நீங்கள் அப்பப்போ பயன்ப ரெடி பண்ணுற மருந்தை அப்பப்போ பயன்படுத்திக்கணும். இப்போ காலைல ரெடி பண்ணுறீங்கன்னா மதியம் வரைக்கும் பயன்படுத்திக்கலாம். இன்றைக்கி ரெடி பண்ணி வச்சுட்டு நாளைக்கெல்லாம் கொடுக்குறது, இல்லை இன்றைக்கி ரெடி பண்ணிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் வந்துட்டு பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்காது, ஓகேங்களா. அதனால் வந்துட்டு அப்பப்போ பண்ணி அப்பப்போவே வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லாவே ரிசல்ட் இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நீங்கள் ஆடுகளுக்கு கழிச்சலை வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு நீங்கள் குணப்படுத்திக்கலாம், ஓகேங்களா. ஸோ இதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்கும், ஓகேங்களா. ஸோ இதில் வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. இல்லை என்ன என் கூட பர்சனலாக ஏதாச்சும் சேட் பண்ணணும் அப்படின்னா Instagram I D P S farmers one, அங்கே நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு என் கூட வந்துட்டு பர்சனலாக வந்து சேட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. So thank you so much guys. மறக்காம உங்கள் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்களா. அடுத்து இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். Bye bye, thank you.